அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் வாழ்க்கையில் மகா அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிவ ஸ்லோகத்தை சொல்ல போகிறேன். இப்போ இந்த சிவ ஸ்லோகத்தை ஒவ்வொரு பிரதோஷ நாள்லையும் முன்னூற்றி எட்டு முறை சொல்லக்கூடிய, உச்சரிக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் சிவனுடைய பரிபூர்ணமான அருளால் அவர்களது வாழ்க்கையில மகா அற்புதம் நடக்குங்க. மகா அற்புதம், ரொம்ப அற்புதமான ஒரு வரி ஸ்லோகம், ஒரு வரி சிவஸ்லோகம். என்னென்னு தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி நன்னாள். இந்த ஒரு ராத்திரி நீங்க நான்கு ஜாமமும் கண் விழித்து சிவபூஜை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனத்தை காண்பதற்காகவும் நான்கு ஜாம பூஜைகளை மிக எளிமையாக எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் சிவ மந்திர உபாசனை பெற்றுக்கொள்வதற்காகவும் சிவ தீட்சை பெற்றுக்கொள்வதற்காகவும் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு அற்புதமான குழுவை நாம் தொடங்கி இருக்கின்றோம். இந்த மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணியில இருந்து மறுநாள் காலை ஏழு மணி வரை தொடர்ந்து பதிமூன்று மணி நேரம் செயல்படும். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்காகவும் அன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு ருத்ர ஹோமம் நடைபெற்று அந்த ஹோமத்தில் உங்கள் குடும்பத்தின் ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் சேர்க்கப் போகின்றேன். காசியில் வைத்து பூஜிக்கப்பட்ட ருத்ராட்சம் வழங்கப் போகின்றேன். இந்த குழுவில் சேர இதனுடைய கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. முழு விவரத்தை தருகின்றேன். விருப்பம் இருந்தால் மகா சிவராத்திரி அடியேனுடன் இணைந்து சிவ தரிசனம் காண வாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் தரேன். பிரதோஷ நாள்ல, பிரதோஷ நேரத்துல, அது எந்த பிரதோஷமா இருந்தாலும் சரி, வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், எந்த பிரதோஷமாக இருந்தாலும் பிரதோஷ நாள் பிரதோஷ நேரத்துல முன்னூத்தி எட்டு முறை சொல்லுங்க முடிஞ்சா. அல்லது மற்ற நேரத்திலேயாவது, பிரதோஷ நேரத்தில் நீங்கள் வேலையில் இருக்கீங்க அல்லது வேறு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு போயிடுறீங்க, உங்களால் அந்த நேரத்தில் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, காலை அல்லது மாலை வேலையிலையாவது இந்த மந்திரத்தை முந்நூற்றி எட்டு முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லணும். ஓம் நமோ பகவதே ருத்ராய, இதுதான் அந்த அற்புதமான மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய என்ற இந்த அற்புதமான ஒருவரி மந்திரத்தை பிரதோஷ நாளில் சொல்லி சிவனுடைய அருளை பெற்று வாழ்க்கையில எந்த விதமான துன்பமும் இல்லாமல், கஷ்டங்களும் இல்லாமல், நோய்களும் இல்லாமல் ஆனந்தமாய், மகிழ்ச்சியாய், ஆரோக்கியமாய் நீங்கள் வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மந்திரத்தை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செஞ்சுட்டு இருக்கோம். தினமும் எங்களால் முடிந்த அளவுக்கு உணவு தானங்களை மற்றவங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்களது உதவிகளையும் எதிர்பார்க்கின்றோம். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்கள் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் மற்றும் வங்கி கணக்கையும் தந்திருக்கேன். மனமுள்ளோர் உதவி செய்ய முன்வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.